ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 33. ஏ து ஆத்மராம குருபிர்ஹிருதி சிந்திதாங்க்ரி த்வந்தம் சரந்தம் உமயா தபசாபிதப்தம் கத்தந்த உக்ரபுருஷம் நிரதம் ஸ்மசானே தே நூனம் ஊதிம் அவிதம் ஸ்தவஹாதலஜ்ஜா. Word by word meaning. ஏ போன்ற நபர்கள், து உண்மையில், ஆத்மராம குருபி சுய திருப்தி கொண்டவர்களாலும் உலகின் ஆன்மீக குரு என்று கருதப்படுபவர்களாலும், ஹிருதி இதயத்தினுள், சிந்தித அங்கிரி துவந்த்வம் உமது இரு தாமரை பாதங்களை பற்றி சிந்திக்கும், சரந்தம் அசையும், உமையா உமது மனைவியாகிய உமாவுடன், தபசா அபிதப்தம் தவ விரதங்களை பயின்றதன் மூலமாக உயர்வான முன்னேற்றம் அடைந்த, கத்தந்தே உமது செயல்களை கண்டனம் செய்கின்றனர். உக்ரபுருஷம் மரியாதைக்கு உரியவரல்ல, நிரதம் எப்போதும், மசானே சுடுகாட்டில், தே அத்தகைய மனிதர்கள், நூனம் உண்மையில், ஊதிம் அத்தகைய செயல்கள், அவித்தன் அறியாமையில், தவ உமது செயல்களை, ஹாதலஜ்ஜா வெட்கமற்றவர்கள். டிரான்ஸ்லேஷன். உலகம் முழுவதிலும் பிரச்சாரம் செய்பவர்களாகிய மேன்மைக்குரிய சுய திருப்தி கொண்டவர்கள் தங்களது இதயங்களில் இடைவிடாமல் உமது தாமரை பாதங்களை எண்ணிக்கொண்டு இருக்கின்றனர். ஆனாலும் உமது தவத்தை அறியாதவர்கள் நீர் உமாவுடன் உலாவுவதைக் கண்டு நீர் காம ஆசை கொண்டவரென்று மிகவும் தவறாக புரிந்து கொள்கின்றனர். அல்லது மசானத்தில் சுடுகாட்டில் நீர் உலாவிக் கொண்டிருப்பதைக் கண்டு உம்மை குரூரமானவர் என்றும் பொறாமை உள்ளவர் என்றும் தவறாக எண்ணுகின்றனர். அவர்கள் சந்தேகமின்றி வெட்கங்கெட்டவர்கள். அவர்களால் உமது உன்னதமான செயல்களை புரிந்து கொள்ளவே முடியாது. பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
சிவபெருமான் மிகச்சிறந்த வைஷ்ணவராவார். வைஷ்ணவானாம் யதா சம்பு. ஆகவே வைஷ்ணவேர கிரியாமுத்ரா விக்ஞேன புஜயா என்றும் கூறப்படுகிறது. சிவபெருமானை போன்ற வைஷ்ணவரொருவர் என்ன செய்கிறார், எப்படி செயல்படுகிறார் என்பதை நுண்ணறிவு உள்ளவர்களாலும் புரிந்து கொள்ளவே முடியாது. சிவபெருமானின் நிலை எப்போதுமே தெய்வீகமான நிலையாகும். காம ஆசைகளாலும் கோபத்தாலும் அடிமைப்படுத்தப்பட்டவர்களால் சிவபெருமானின் உயர்ந்த மகிமைகளை மதிப்பிடவே முடியாது. காம ஆசைகளோடு சம்பந்தப்பட்டுள்ள செயல்கள் அனைத்திலும் சிவபெருமான் சுய திருப்தி உடையவர். ஆகவே சாதாரண மக்கள் அவரையும் அவருடைய செயல்களையும் புரிந்து கொள்ள முயற்சி செய்யக்கூடாது. சிவபெருமானின் தெய்வீகமான செயல்களை நிந்தனை செய்ய முயற்சி செய்பவர்கள் வெட்கங்கெட்டவர்கள் ஆவார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 7 சிவபெருமான் விஷம் பருகி பிரபஞ்சத்தை காப்பாற்றுதல் என்னும் தலைப்பில் பதம் 33 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.